ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவர முனையே நமஹ. பத்துடை அடியவர்க்கெளியவன் என்று எம்பெருமானுடைய சௌலபிய குணத்தை அனுசந்தித்து அவனுக்கு மங்களாசாசனங்கள் செய்கின்றார் சுவாமி நம்மாழ்வார் திருவாய்மொழியிலே. தன்னிடத்திலே பக்தி பண்ணுகின்ற அடியவர்களுக்கு மிகவும் எளியவனாக இருக்கின்றான் எம்பெருமான், அடியவர்களுக்கு தன்னையே தருபவனாக இருக்கின்றான் எம்பெருமான் என்று அருளிச் செய்கின்றார். அதற்கு என்ன நிரூபணம் என்னால், எம்பெருமான் கண்ணனாக திருவதரித்த பொழுது ஆட்சிமார்கள் கைப்பட்ட வஸ்துவான அந்த வெண்ணெய் அதனை களவுண்டான். அப்படி களவுண்ட பொழுது அவனை யசோதையானவள் கட்டி போட்டாள். அதற்கு மிகவும் வருத்தமின்றி, துளியும் வருத்தமின்றி மிகவும் உகப்போடு அதனை ஏற்றுக்கொண்டு நின்றானே எம்பெருமான். மத்துரு கடவெண்ணெய் களவினில் உறவிடையாப்புண்டு எத்திரம் உரலினோடு இணைந்திருந்து ஏங்கி எழிவே அந்த சௌலபிய குணத்திற்கு தோற்று அந்த சேட்டிதத்திலே மயங்கி அவனுக்கு மங்களாசாசனம் செய்தார் சுவாமி நம்மாழ்வார். அப்படி அடியவர்கள் கைப்பட்ட வஸ்துவான வெண்ணெய், அப்படிப்பட்ட வஸ்துவை களவுண்டான் எம்பெருமான் என்னால் அடியவர்களிடத்திலே அவன் காட்டுகின்ற உயர்ந்ததான அந்த அன்பு. இதற்கு மேற்பட்டு அதனாலே யசோதை தன்னிய கட்டி தன்னை கட்டிய பொழுதும் துளியும் வருத்தமின்றி அதனாலே கட்டுண்டிருந்தானே எம்பெருமான், என்ன ஆச்சரியம் என்ன ஆச்சரியம் என்று அவனுடைய எளிமை குணத்திற்கு தோற்று மங்களாசாசனம் செய்கின்றார். இப்படி அவதாரத்திலே அடியவர்களிடத்திலே மிகவும் எளியவனாக இருந்த எம்பெருமானுடைய குணத்தை அங்கே அனுசந்திக்கின்றார் ஆழ்வார். இப்படிப்பட்ட எம்பெருமானானவன் பல பல தேசங்களிலே அர்ச்சாமூர்த்தியாக கோயில் கொண்டு அருளுமவனாக இருக்கின்றான். அந்த அர்ச்சை நிலையிலும் எப்படி திருவதாரம் பண்ணின காலங்களிலே சௌலபியவாசியனாக இருந்தானோ அர்ச்சாமூர்த்தியாக இருக்கின்ற நிலையிலும் அதே சௌலபிய குணத்தை அடியார்களிடத்திலே காட்டுபவனாக இருக்கின்றான். எப்படி அடியார்கள் கைப்பட்ட வஸ்துவான வெண்ணையை மிகவும் விரும்பி உகந்து உண்டானோ அதே போன் அடியார்கள் நின்ற இடத்தையே தான் நித்தியவாசம் பண்ணுகின்ற சந்நிதியாக கொண்டான் திருக்கோவலூர் ஆயன். முதலாழ்வார்கள் வைபவத்தை அறிந்திருக்கின்றோம். இந்த மூன்று ஆழ்வார்கள் நின்ற இடத்திலே தான் வந்து அவர்களை நெருக்கி நின்றது மட்டுமன்றி அந்த இடத்தையே தான் நித்தியவாசம் பண்ணுகின்ற சந்நிதியாக கொண்டான் எம்பெருமான். இப்படி எம்பெருமான் தங்களை உகப்பித்தமையை நினைத்து பொய்கையாழ்வார் தானும் அதனை உகந்து முதல் திருவந்தாதியிலே ஓர் பாசுரத்தை அருளிச் செய்கின்றார். நீயும் திருமகளும் நின்னாயால் புன்னெடுத்துப் பாயும் பனிமறைத்த பண்பாளா வாசல் கடைகழியா உள்புகா காமர் பூங்கோவல் இடைகழியே பற்றியினி என்றபடி. அனைத்து காலங்களிலும் நம்மை ரட்சிக்க வல்லவன் எம்பெருமானே. இதனையும் கண்ணா எம்பெருமான் ஸ்ரீ கிருஷ்ணனாக திருவதரித்த பொழுது திருவாய்ப்பாடியிலே இந்திரனுக்கு நடக்க வேண்டிய பூஜையை நிறுத்தி கோவர்தன மலைக்கே செய்ய வேண்டும் என்று எம்பெருமான் தெரிவிக்க அதனை ஊரார்கள் ஏற்றுக்கொண்டு கோவர்தன மலைக்கு பூஜை செய்ய ஏற்பாடு செய்தார்கள். இதனாலே இந்திரன் தானும் மிக்க கோபம் கொண்டு ஒரு வார காலம் கல்மழை பொழிந்தான்.
இப்படி இந்திரன் பொழிந்த கல்மழையிலிருந்து திருவாய்ப்பாடியை ரட்சிப்பதற்காக, அந்த ஆய்ச்சிமார்களையும் பசுக்களையும் ரட்சிப்பதற்காக அந்த கோவர்தன மலையே குடையாக பிடித்து அவர்களோடு நெருங்கி நின்று அவர்களை ரட்சித்தருளினான். அன்று கோவர்தனோத்தாரணம் பண்ணின பொழுது அந்த ஆய்ச்சிமார்களையும் பசுக்களையும் நெருக்கி நின்றானே, அதே தன்மை இங்கே இந்த முதலாழ்வார்கள் நின்ற இடத்திலே அவர்களை நெருக்கிக் கொண்டு அந்த இடத்தையே சந்நிதியாக கொண்டு நித்தியவாசம் பண்ணுகின்றான் எம்பெருமான் திருக்கோவலூர் ஆயன். புன்னெடுத்து பாயும் பனிமறைத்த பண்பாளா என்று அந்த விருத்தாந்தத்தை அருளிச் செய்து பண்பாளா என்று அவனுடைய குணத்தை அனுசந்திக்கின்றார் பொய்கையாழ்வார் தானும். வாசல் கடைகழியா உள்புகா காமர் பூங்கோவல் இடைகழியே பற்றியினி என்றபடிக்கு இடைகழி, அந்த பிருகண்டு மகரிஷியின் திருமாளிகை, அந்த ஆசிரமத்திலே அதற்கு உள்ளும் செல்லாமலும் வெளியே செல்லாமலும் அந்த முதலாழ்வார்கள் நின்ற இடமான இடைகழி, வாசலுக்கும் உட்புறத்திற்கும் இடைப்பட்டதான அந்த இடத்திலே முதலாழ்வார்கள் நின்றார்களே, அந்த இடத்திலே தானும் பிராட்டியுமாக வந்து அவர்களை நெருக்கி நின்றான் எம்பெருமான். இப்படி தங்களை யார் நெருக்குகின்றார்கள்? நாங்கள் நாம் மூவர் தானே இங்கே இருக்கின்றோம், நம்மை நெருக்குவது யார் என்பதை அறிய முதலாழ்வார் தானும் ஓர் விளக்கை ஏற்றினார். முதல் திருவந்தாதி என்னும் திவ்ய பிரபந்த விளக்கு அது. வையந்தகழியா வார்க்கடலே நெய்யாக வியகதிரோன் விளக்காக செய்ய சுடராழியான் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராழி நீங்குகவே என்று என்னும் ஒரு விளக்கை ஏற்றினார் பொய்கையாழ்வார். அதற்கு மேற்பட்டு அன்பே தகழியா அற்பமே நெய்யாக இன்புருகு சிந்தை எடுதிரியா நண்புருகி ஞானச் சுடர் விளக்கேற்றினேன் நாரணர்க்கு ஞானத்தமிழ் புரிந்தனான் என்று இரண்டாவது திவ்ய பிரபந்தமான இரண்டாம் திருவந்தாதி என்னும் விளக்கை ஏற்றினார் பூதத்தாழ்வார். இந்த ரெண்டு ஆழ்வார்கள் ஏற்றிய விளக்கு, முதலாழ்வார் ஏற்றிய விளக்கானது புறத்தே இருக்கின்ற அஞ்ஞானத்தை நீக்குகின்ற விளக்காகவும், பூதத்தாழ்வார் ஏற்றிய விளக்கானது அகத்தே இருக்கின்ற இருளை நீக்குகின்ற தன்மையை உடையதாகவும் இருக்கின்றது. இதனாலே எம்பெருமானை தரிசிக்கப் பெற்றேன் என்று பேயாழ்வார் தானும் அந்த எம்பெருமானை தான் தரிசித்தமை தான் தரிசித்தது எம்பெருமானே என்பதை நிரூபணம் செய்யும் அளவு அவனுக்கு இருக்கின்ற அந்த அடையாளங்கள் திருக்கண்டேன் என்றபடிக்கு அகலையில்லே நிறையுமென்ற என்றபடிக்கு அவனுடைய திருமார்பிலே நித்தியவாசம் செய்கின்றாளே பிராட்டி, அந்த பிராட்டியோடு கூடிய எம்பெருமானை தரிசிக்கப் பெற்றேன் திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கனணி நிறமும் கண்டேன் என்று அழகான வடிவழகை உடைய நிறத்தை உடையவனாக இருக்கின்ற எம்பெருமான் அவனை தரிசிக்கப் பெற்றேன் என்று சொல்லி அதற்கு மேற்பட்டு அவனுக்கே உரிய திவ்ய ஆயுதங்களான சங்கு சக்கரங்கள் அதனோடு கூடிய எம்பெருமானை தரிசிக்கப் பெற்றேன். சிறுக்கிளரும் பொன்னாழி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என் ஆழி வண்ணன் பால் என்று என்றபடிக்கு மூன்றாம் அவரான பேயாழ்வார் தானும் முதல் இரண்டு ஆழ்வார்கள் ஏற்றிய விளக்காலே எம்பெருமானை தரிசிக்கப் பெற்றேன் என்று அருளிச் செய்கின்றார். இப்படி தங்களுடைய மனக்கண்ணால் எம்பெருமானை தரிசித்த முதலாழ்வார்கள்.
வாசல் கடைகழியா உள்புகா காமற்பூங்கோவல் என்றபடிக்கு அந்த வாசலுக்கு வெளியே செல்லாமலும், உள்புகா என்றபடிக்கு அந்த வாசலை விட்டு உள்ளே செல்லாமலும், இடைகழியே பற்றி இனி என்ற அந்த படிக்கு அந்த இடத்தையே எம்பெருமான் சந்நிதியாக கொண்டானே என்றால், அப்படி வாசல் கடைகழியா என்பதாலே சம்சாரிகள் இருக்கின்ற வெளிப்புறம், உள்புகா என்றபடிக்கு உபாயானுஷ்டானம் பண்ணி எம்பெருமானை அடைய முயற்சிக்கின்ற மிருகண்டு மகர்ஷி. ஆக சம்சாரிகள் நிற்கின்ற இடத்தை விட்டு, மகர்ஷிகள் இருக்கின்ற இடத்தை விட்டு அனன்ய பிரயோஜனர்களான முதலாழ்வார்கள், இந்த ஆழ்வார்கள் நின்ற இடத்தையே இடைகழியே பற்றியினி என்றபடிக்கு அந்த எம்பெருமான் தானும் பிராட்டியோடு அந்த இடத்தையே நித்தியவாசம் பண்ணுகின்ற இடமாக கொண்டான் என்றபடிக்கு அவன் படி தங்களை உகப்பித்த வைபவத்திற்கு மங்களாசாசனம் அருளிச் செய்கின்றார் பொய்கையாழ்வார். இப்படிப்பட்ட ஆழ்வார்களுக்கு அருளிய எம்பெருமான் அர்ச்சாமூர்த்தியாக இருக்கின்ற நிலையிலும் அடியார்கள் ஸ்பர்சத்தையே மிகவும் விரும்புவன் என்பதானது காட்டப்படுகின்றது. பாவருந்தமிழார் பேர் பெரு பனுவற்பாவலர் பாதி நாளிரவின் மூவரு நெருக்கி மொழிவிளக்கேற்றி முகுந்தனை தொழுதனன் நாடு என்றபடிக்கு இதன் வைபவமானது அருளிச் செய்யப்படுகின்றது. முதலாழ்வார்கள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். thieumalai ஆளராமானுஜ சுவாமி திருவடிகளே சரணம்.